Mahanadi சீரியல்ல இனி வரப்போகிற எபிசோட்ல இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பசுபதி சாரதா கிட்ட வந்து, இங்க பாரு சாரதா, நீயும் நாலு பொண்ணை பெத்து வச்சிருக்க. இந்த காவிரியை நல்ல பணக்கார வீட்டு பையனை பார்த்து அவ ஓடி போயிட்டா. இந்த யமுனாவும் நல்ல பணக்கார வீட்டு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இந்த பொழப்புக்கு நீ நாண்டுகிட்டு சாகலாம். இதெல்லாம் ஒரு பொழப்பா என்ன? நீ பொண்ணுங்களை எல்லாமே பெத்து விட்டுட்டு நல்ல பணக்கார வீட்டு பையனை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி வளர்த்தியா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவிரி இருந்துட்டு, இங்க பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, என்ன உனக்கு தகுதி இருக்கு என்னுடைய அம்மாவை பத்தி நீ கேவலமா பேச அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சாரதா இருந்துட்டு, அவங்க பேசுறதுல என்ன தப்பு இருக்கு காவேரி, எல்லாமே நீங்க இப்படி தானே நடந்துக்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பசுபதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனி வரப்போற எபிசோட்ல எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.